Welcome to YEES Academy. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா சப் இன்ஸ்பெக்டருக்கு டாபிக் வைஸான வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கெமிஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான டாபிக் தனிமங்களின் வகைப்பாடு. சரிங்களா? கன்ஃபார்ம் இதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, ஒன் ஆர் டூ கொஸ்டின் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இந்த தனிமங்களின் வகைப்பாடு வந்து ஒன்பதாம் வகுப்புலையும் நமக்கு என்ன பண்ணுறாங்க, பத்தாம் வகுப்புலையும் மொத்தமே ரெண்டு பாடங்கள் தான் இருக்குது. ரெண்டு பாடத்துல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கையில நமக்கு என்ன பண்ணணும், கண்டிப்பாக அந்த ஒரு பாடம் அந்த ரெண்டு பாடத்தையும் படிச்சே ஆகணும். சரிங்களா? இன்னைக்கு அதுலேருந்து ஒன்பதாம் வகுப்பே நம்ம ஃபுல்லாக புக் எடுத்து படிக்காம ஒன்லைனராகவே நம்ம பார்த்துடலாம். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக் எடுத்து பார்த்து படிச்சுட்டு இதை நீங்கள் ஒரு ரிவிஷனுக்காண்டி நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூறில் தனிமங்கள் எத்தனை தனிமங்கள் கண்டறியப்பட்டனன்னு பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூறுல இருந்தே நமக்கு என்ன பண்றாங்க, தனிமங்களை கண்டுபிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூறுல முப்பத்தோரு தனிமங்கள், முப்பத்தோரு நம்ம தனிமங்கள் வந்து அப்போ வந்து அறியப்பட்டிருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சுல அறுபத்தி மூணு தனிமங்களாக மாறி இருக்கு. நம்ம என்ன பார்த்தோம், எண்ணூறுல முப்பத்தொன்னு இருந்துச்சா, அதுக்கடுத்து என்ன இருக்கு, எண்ணூத்தி அறுபத்தஞ்சுல அறுபத்தி மூணா இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டே போகலாம். நம்ம அதிகமாக இவ்வளோ தனிமங்கள் இருக்குன்னு நம்ம நம்மளால ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களும் அப்படியே வரும். பாருங்க, அடுத்து பாருங்க, தற்போது தற்போது நூத்தி பதினெட்டு தனிமங்கள் அறியப்பட்டுள்ளன. சரிங்களா? தற்போது நூத்தி பதினெட்டு தனிமங்கள் அறியப்பட்டுள்ளன. கொஸ்டின் கேட்கலாம், தற்போது உள்ள தனிமங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா நூத்தி பதினெட்டு. சரிங்களா? பாருங்க, தனிமங்கள் அவற்றின் அணு நிறையின் அடிப்படையில் வகைப்படுத்தும் ஒரு கருத்தை எடுத்துரைத்தவர். சரிங்களா? இதுல முக்கியமான பாயிண்ட் இந்த அணு நிறை தான். சரிங்களா? அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, தனிமங்களை அவற்றின் அணு நிறையின் அடிப்படையில் அணு நிறையின் அடிப்படையில் வகைப்படுத்தும் ஒரு கருத்தை எடுத்துரைத்தவர் யாரு? ஜோகன் குல்பா டாபர்னீர். சரிங்களா? ஃபுல் நேம் கொடுக்காங்கனாட்டும் டாபர்னீன்றத கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நீங்க எதுக்கும் ஃபுல்லாவே படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தனிமங்களை ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று தனிமங்களை மூன்று தனிமங்கள் கொண்ட குழுக்களாக அல்லது தொகுதிகளாக பிரித்து அவற்றை அமைத்தவர் யாரு? டாபர்னீர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காரு, அணுநிறையின் அடிப்படையில என்ன பண்ணியிருக்காரு, வகைப்படுத்திருக்கிறாரு. அடுத்து என்ன பண்றாரு, மூன்று தனிமங்களை கொண்ட ஒரு குழுவாகவோ இல்லை தொகுதிகளாகவோ பிரிச்சவர் யாரு, டாபர்னீர் தான். சரிங்களா?
அடுத்து பாருங்க, ஆறாவது பாருங்க, தனிமங்களை ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று தனிமங்கள் கொண்ட குழுக்களாக பிரிச்சிருக்காரா? மூன்று தனிமங்களாக பிரிச்சதுனால மும்மை என்று குறிப்பிட்டுள்ளார் அதை. அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மும்மை விதி அப்படின்னு கேட்பாங்க. பாருங்க, மும்மை என்றால் மூன்று ஆகும். அப்ப முதன் முதலில் தீப்பொறி மும்மை விதின்னு கேட்டான்னா யார் போடணும்? டாபர்னீர். மும்மை விதியை கண்டுபிடித்தவர் யாரு? மும்மை விதினாலே டாபர்னீர். சரிங்களா? அடுத்து பாருங்க, முதன் முதலில் தீப்பொறியூட்டியை, முதல் முதல் தீப்பொறியூட்டி, நம்ம லைட்டர்னு சொல்லுவோம்ல, அதான் தீப்பொறியூட்டியை கண்டுபிடித்தவர் யார்? அதுவும் டாபர்னீர் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, டாபர்னீர் தீப்பொறியூட்டியை கண்டுபிடித்ததால் அதற்கு டாபர்னீர் விளக்கு என்றும் அழைக்கப்பட்டது. அவங்களுடைய பேரையே வச்சுட்டாங்க. அடுத்து பாருங்க, பிளாட்டினத்தை வினைக்கு வினையூக்கியாக உபயோகப்படுத்தியவர் யாருன்னா ஜோகன் டாபர்னீர். சரிங்களா? அப்ப என்ன என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காரு? அணுநிறையை வச்சு வகைப்படுத்தியிருக்காரு. அடுத்து ஒரு தொகுதிக்கு மூன்று தனிமம் பிரிச்சிருக்காரு. அடுத்து என்ன பண்ணியிருக்காரு? இந்த மும்மை விதின்றதுக்கு காரணமே யாரு? டாபர்னீர். அடுத்து தீப்பொறியூட்டியை கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து பிளாட்டினத்தை வினையூக்கியாக உபயோகப்படுத்தியவர் யாரு? டாபர்னீர். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறில், சரிங்களா, அறுபத்தி ஆறில் ஐம்பத்தாறு அறியப்பட்ட தனிமங்கள் அவற்றின் அணு நிறையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் ஒழுங்கமைத்தவர். பாருங்க, அணு நிறையின் அடிப்படையில் வகைப்படுத்தியவர் யாரு? டாபர்னீர். ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, அணு நிறையின் அடிப்படையில் ஏறு வரிசையில், சரிங்களா, ஏறு வரிசையில ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்ட்டு ஏறு வரிசையில் ஒழுங்கமைத்தவன் கேட்டா ஜான் நியூலாந்து. நீங்க அணு நிறையை பார்த்து டாபர்னின்னு போட்டக்கூடாது, ஜான் நியூலாந்து. சரிங்களா? ஒவ்வொரு எட்டாவது தனிமமும் சங்கீதத்தில் எட்டாவது சுருதியும் முதல் சுருதியும் ஒத்திருப்பது போல முதலாவது தனிமத்தின் பண்பை ஒத்திருப்பதை கண்டறிந்தவர். அதான் சொல்லுவாங்கல்ல சரிகம பதனிசா அப்படின்ற மொத்தம் எட்டு இருக்கும்ல, அது மாதிரி முதல் இதுக்கும் எட்டாவது தனிமமும் என்ன பண்ணும்? ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னவர் யாரு? ஜான் நியூலாந்து. மொத்தம் இந்த எட்டு சங்கீதத்தோட அவர் சொல்லியிருப்பார்ல, அதைத்தான் எண்ம விதி. அப்ப மூணு மும்மை விதினா என்ன சொல்லுவாங்க? டாபர்னி சொல்லுவாங்க. எண்ம விதினா யாரை சொல்லுவாங்க? ஜான் நியூலாந்து சொல்லுவாங்க. பாருங்க, பதிமூணாவது, ஒவ்வொரு எட்டாவது தனிமமும் சங்கீதத்தின் சங்கீதத்தில் எட்டாவது சுருதியும் முதல் சுருதியும் ஒத்திருப்பது போல முதலாவது தனிமத்தின் பண்பை ஒத்திருப்பது எண்ம விதி என்று அறியப்படுகிறது. சரிங்களா? நியூலாந்து அட்டவணையானது ஐம்பத்தாறு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறுல என்ன பண்ணியிருக்காங்க? ஐம்பத்தாறு தனிமங்களுக்கான மட்டுமே போடப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ நூற்றி பதினெட்டு இருக்கு. அதை ஃபுல்லாக நம்ம அட்டவணைக்குள்ள கொண்டு வந்துட்டோம். ஆனால் அப்போதைக்கு ஐம்பத்தாறு தான் அதுக்குள்ளே கொண்டு வர முடிஞ்சிச்சு. சரிங்களா? பாருங்க, டாபர் நீரின் மும்மை விதி நம்ம சொல்லலாம்ல. டாபர் நீர்னா என்ன? மும்மை விதி. மும்மைனா என்ன? மூன்று. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு எண்மை விதி. எண்மை விதினா என்ன? எட்டு. சரிங்களா? வெளியிட்டவர் யாரு? ஜான் நியூலாந்து. மறக்க கூடாதுப்பா. மூணுனா டாபர் நீர், எட்டுனா ஜான் நியூலாந்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, நியூலாந்து அவர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எல்லா தனிமங்களையும் ஹைட்ரஜனில் இருந்து தோராயம் ஏழு குழுக்களாக அமைத்தார். என்ன பண்ணியிருக்காரு? ஹைட்ரஜனிலிருந்து தோரியம் வரை ஏழு குழுக்களாக பிரிச்சிருக்காரு. சரிங்களா? யாரு? நியூலாந்து. அப்ப கேட்கலாம், ஹைட்ரஜனிலிருந்து தோராயம் வரை ஏழு குழுக்களாக அமைத்தவர் யாருன்னா நியூலாந்து. பாருங்க, சங்கீதத்தின் ஏழு ஸ்வரங்களோடு தனிமங்களை தொடர்பு படுத்தியவர் யாருன்னா அவதும் ஜான் நியூலாந்து. சரிங்களா? பாருங்க, டேவி என்ற பதக்கத்தை இவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? டேவி என்ற பதக்கத்தை பெற்றவர் ஜான் நியூலாந்து. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது தனிமங்களின் பண்புகள் அவை அணுநிறையின் அடிப்படையில் அடுக்கப்படும் போது ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் வருவதை கண்டறிந்தவர் யார்? நம்ம ஆர்டர் வைஸா ஒன் டூ த்ரீன்னு அடுக்கும்போது திருப்பி ஒன் டூ அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது? கன்ஃபியூஸ் ஆகும்ல. அந்த ஆர்டரை கண்டுபிடிச்சாருன்னா டிமிட்ரி மெண்டலீஃப். சரிங்களா? அடுத்து பாருங்க, இருபதாவது பாருங்க, தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளானது அவற்றின் ஆவரண ஆவர்த்தன செயல்பாடுகளை பொறுத்து இருக்கும் என கூறியவர் யார்? கூறும் விதி என்ன? தனிம ஆவர்த்தன விதி. சரிங்களா? கொஞ்சம் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் ஒரு படிக்கிற வரைக்கும் தான் பாருங்க. ஒரு ஒரு டயத்துக்கு இல்லாமல் ஒரு டூ டைம் த்ரீ டைம்ஸ் நம்ம திருப்பி திருப்பி வாட்ச் பார்க்கும்போது நல்லா நமக்கு என்ன பண்ணும், ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, அடுத்து பாருங்க, மெண்டலீஃப் தனிம வரிசை அட்டவணை. மெண்டலீஃப் தனிம வரிசை அட்டவணையில் எட்டு நீளமான செங்குத்து கோடுகளும் என்ன பண்ணியிருக்காங்க? செங்குத்து கோடுகளும் எட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு செங்குத்து கோடுகளும் ஏழு படுக்கை அல்லது கிடைமட்ட கோடுகளும். ஒன்று இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? இப்படிதான் முத முதல்ல அட்டவணையை தயாரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? எட்டு செங்குத்தும் ஏழு கிடைமட்ட கோடுகளும் எந்த தனிம அரசு அட்டவணையில இருக்குன்னா மெண்டலீஃப். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் இரண்டு துணை தொகுதிகள் உண்டு. ஒவ்வொரு தொகுதிக்கும் இரண்டு துணை தொகுதிகள் உண்டு. அடுத்து பாருங்க, எல்லா தனிமங்களும் மொத்த பண்பினை பெற்றிருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இருபத்தி ரெண்டு, தனிமங்களின் ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர் யாரு? டிமிட்ரி மெண்டலீஃப். சரிங்களா? தனிமங்களின் ஆவர்த்தன அட்டவணையை வெளியிட்டவர் யாருன்னா மெண்டலீஃப். சரிங்களா? அடுத்து பாருங்க, இருபத்தி மூணு, பெட்ரோலியத்தின் தனிம கூறுகள் குறித்து கூறிய வேதியியலாளர்னா என்ன? டிமிட்ரி மெண்டலீஃப். சரிங்களா? பெட்ரோலியத்தின் தனிம கூறுகளை பற்றி கூறியவர் யாரு? அதே மெண்டலீஃப் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, இருபத்தி நாலு, ரஷ்யாவில் முதல் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட நிலையம் உருவாவதற்கு உதவியாக இருந்தவரும் மெண்டலீஃப். அப்ப அவரோட பயன்பாடு பாருங்க, பெட்ரோலியத்தை தனிம கூறுகள் குறித்து பேசுனதுனால இவருக்கு என்ன பண்ணியிருக்காரு? ரஷ்யாவில் முதல் முதல் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் உருவாகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்திருக்காரு. சரிங்களா? மெண்டலீஃப் அட்டவணை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா குறும் அட்டவணை, அதாவது சின்ன அட்டவணை. அதே இது நவீன அட்டவணைன்னா நீண்ட அட்டவணை. ஏன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாரு? ஐம்பத்தாறு தனிமங்களை, அதாவது எட்டு செங்குத்து கோடு இருக்கா, படுக்கை கோடு எவ்வளோ? ஏழா, எட்டேழா ஐம்பத்தாறு தனிமங்களை மட்டும்தான் என்ன பண்ணியிருப்பாரு? அட்டவணையில் வச்சிருப்பாரு. இப்போ நமக்கு என்ன பண்ணுது? நவீன அட்டவணை நூற்றி பதினெட்டு வரை இருக்கா? அதனால என்ன சொல்லியிருக்காங்க? நவீன அட்டவணையை நீண்ட அட்டவணைன்னு, மெண்டலீஃப் அட்டவணையை குறுகிய அட்டவணைன்னு சொல்லியிருப்பாங்க. அணு எண் எனப்படும் வேதிக்கருத்தினை உருவாக்கியவர் யார்? அணு எண் நிறை எண் நமக்கு தெரியும்ல, அதை உருவாக்கியவர் யாரு? ஹென்றி கலன் மோஸ்லே. சரிங்களா? அணு எண்ணை உருவாக்கியவர் யாரு? மோஸ்லே. அடுத்து பாருங்க, எர்னஸ்ட் ரூதர்போர்டு மற்றும் மண்டோலி யாஸ்வான் டென்ட் குரூப் மாதிரி மேம்படுத்த உதவிய கொள்கை நீல்ஸ் போரின் கொள்கை. சரிங்களா? எர்னஸ்ட் ரூதர்போர்டு மற்றும் மண்டோலியஸ் வான் டென்ட் குரூப் மாதிரி மேம்படுத்தப்பட்ட உதவிய கொள்கை நீல்ஸ் போரின் கொள்கை. இது என்னன்னு தெரிஞ்சுக்கோ, புக்கை ரீட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும்.
அடுத்து பாருங்க இருபத்தெட்டு, தனிம அட்டவணையில் தனிமங்கள் கிடைமட்ட வரிசைப்படுத்தப்படும் அமைப்பு வரிசைகள் மொத்தம் என்ன? நம்ம பார்த்தோம்ல ஏழு கிடைமட்ட கோடுகள் இருக்கும், மேலே செங்குத்துல எட்டு இருக்கும். அடுத்து பாருங்க, தனிம வரிசை அட்டவணையில் மேலிருந்து செங்குத்தாக உள்ள பகுதிகள் என்னது? மேலேருந்து கீழே வர நமக்கு எட்டு இருக்குன்னு அது பூரா என்ன பண்றோம்? ஒரு தொகுதி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? தனிம வரிசை அட்டவணையில் பதினெட்டு தொகுதிகள் உள்ளன. சரிங்களா? இப்போ இருக்கிறதுல தனிம வரிசை அட்டவணையில் பதினெட்டு தொகுதிகள் உள்ளன. சரிங்களா? அடுத்து பாருங்க, மிக அதிக ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற வாயுக்கள் மற்றும் நடுவில் மிகச்சிறிய பாறை போன்ற அமைப்பு கொண்டது ராட்சச வாயுக்கோள்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதிகமாக என்ன இருக்கும்? ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் இருக்கும். சரிங்களா? ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம்ல இருக்கிற என்ன சூரியன் கூட சொல்லலாம். அது மாதிரி பாருங்க, நம்ம சூரிய குடும்பத்தில் உள்ள ராட்சச வாயுக்கோள்கள் இதெல்லாம் ஒரு வாயுக்கோள்கள். சரிங்களா? இப்போ வாயுக்கோட்களுக்கு எடுத்துக்காட்டு இல்லை இதில் எது இல்லை அப்படின்னு இப்போ இதில் பூமி கொடுத்து இந்த வாயுக்கோளான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு போட்டுருக்கோம். பாருங்க, வாயுக்கோள் சனி, வியாழன், யுரேனஸ், நெப்டியூன். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறோம்? ராட்சச வாயுக்கோள்கள் அப்படின்னா என்ன? வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். அடுத்து முப்பத்தி மூணு பாருங்க, அரிய வாயுக்கள் அல்லது மந்த வாயுக்கள் அப்படின்னா ஹீலியம், நியான் மற்றும் பதினெட்டாம் தொகுதியில் உள்ள ராடான். மந்த வாயுக்கள்னா என்னென்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஹீலியம், நியான், அதே மாதிரி பதினெட்டாவது மொத்தம் எத்தனை தொகுதி இருக்குன்னா பதினெட்டு தொகுதி இருக்குன்னோமா, அதில் உள்ள பதினெட்டாம் தொகுதியில் உள்ள ராடான் மற்றும் ஆர்கான், கிரிப்டான், சினான். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு பொறுத்துக்க மாதிரி முப்பத்தி நாலாவது கொஸ்டின், புரோமின். புரோமின் எந்த கலர்ல இருக்குன்னா சிவப்பு கலர்ல இருக்கும். சரிங்களா? புரோமின் சிவப்பு. கார்பன் நம்ம என்ன பண்றோம், பென்சில் முனியிலலாம் இருக்கும்ல அந்த கார்பன் கருப்பு. பாஸ்பரஸ் வெண்மை. சல்பர்னா என்ன பண்ணும்? மஞ்சள். திருப்பி பார்த்துருவோமா? புரோமின் என்ன? சிவப்பு. கார்பன்னா கருப்பு, பாஸ்பரஸ்னா வெண்மை, சல்பர்னா மஞ்சள். சரிங்களா? பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்கு. பாருங்க, ரொம்ப முக்கியமானது, ரிப்பீட்டான கொஸ்டின் கூட. உலகம் மற்றும் இயைபு, எதையும் எதையும் சேர்த்தா எது உருவாகுது அந்த மாதிரி தான் பார்க்க போறோம். பாருங்க, ஆப்ஷன் பாருங்க. பித்தளை. பித்தளை என்ன? செம்பு மற்றும் துத்தநாகம் இணைவதால் அதை என்ன சொல்றோம்? பித்தளைன்றோம். அடுத்து வெண்கலம் பாருங்க, செம்பு மற்றும் வெள்ளியம் இணைவதால் வெண்கலம். அடுத்து பட்ராசு, காரியம் மற்றும் வெள்ளியம். அடுத்து துரு ஏரா எஃகு, இரும்பு, கார்பன், குரோமியம், நிக்கல். சரிங்களா? ஜெர்மானிய வெள்ளி, செம்பு, நிக்கல், துத்தநாகம்.
அடுத்து பாருங்க, பீரங்கி வெண்கலம். பீரங்கிலாம் தயாரிக்கிறாங்கள அந்த வெண்கலம். செம்பு, வெள்ளியம், துத்தநாகம். டியூராலமீன் அலுமினியம், மெக்னீசியம், செம்பு மற்றும் மாங்கனீஸ். அடுத்து மக்னீலியம் அலுமினியம், மெக்னீசியம். அடுத்து எஃகு இரும்பு என்னது? இரும்பு மற்றும் கார்பன். இதில் நமக்கு அடிக்கடி கொஸ்டின் ஏரியாவில் கேட்டது பித்தளை மற்றும் வெண்கலம். சரிங்களா? மீதி உள்ளதையும் கன்ஃபார்ம் இப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பித்தளை மற்றும் வெண்கலத்தை மட்டும் திருப்பி பார்த்துருவோம். பித்தளைனா என்ன? செம்பு மற்றும் துத்தநாகம். வெண்கலம்னா செம்பு பிளஸ் வெள்ளியம். சரிங்களா? இன்னைக்கு கொஸ்டின் என்ன பார்த்துருக்கோம்? தனிமத்தை பற்றி தெரிஞ்சிருக்கோம். தனிம வரிசை வகைப்பாடு அட்டவணையை பற்றி தெரிஞ்சிருக்கோம். நம்ம எஸ் அகாடமியில் என்ன பண்ணுறோம்? வர இருபதாம் தேதியிலேருந்து எஸ்ஐக்கான ஃபஸ்ட்டு பேஜ் போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இருபதாம் தேதிக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பேஜ்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம், எஸ்ஐக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆர்மிக்கும் நமக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்குது. அதுக்கும் இருபதாம் தேதி கிட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இருபதாம் தேதிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு பேஜ்லேயே அட்டன் பண்ணிடலாம். இல்லைன்னா செகண்ட் பேஜ் அதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், திரும்ப திரும்ப படிங்க. கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் இப்போ வந்து சயின்ஸை படிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா தான் ஓரளவுக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரக்குள்ளே சயின்ஸை முடிச்சு வச்சிட்டதுனாலே நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணலாம். சரிங்களா? நன்றி.